Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஸோ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா புக் my ஷோவில் வேட்டையன் படத்துக்கான புக்கிங்ஸ் அதிகாரப்பூர்வமாக ஓப்பன் செய்யப்பட்டிருக்கு. ஸோ தமிழ் புக்கிங்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அதை அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ புக் my ஷோவில் இது வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா 1 லட்சம் இன்ட்ரெஸ்ட் காட்டிருக்காங்க மக்கள். ஸோ மேசிவான ஒரு விஷயம் இது. ஸோ படத்துக்கு எதிர்பார்ப்பு இல்லை அப்படின்னு சொன்ன ஹேட்டர்ஸ்க்கு எல்லாருக்குமே ஒரு எப்படி சொல்றது, ஒரு எவிடன்ஸோட நம்ம வந்து பதிலடி கொடுக்கலாம். புக் my ஷோவில் 1 லட்சம் பேர் அதுக்குள்ள இன்ட்ரெஸ்ட் காட்டிட்டான் படத்தை புக்கிங் பண்றதுக்கு அப்படின்றத நம்ம ஈஸியாக சொல்லிக்கலாம். அடுத்தது முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு திரையரங்கா பார்த்தீங்கன்னா அக்ரிமெண்ட் சைன் பண்ண ஆரம்பிச்சாங்க. நேற்று நம்ம பார்த்திருந்தோம், குரோம்பேட்டை வெற்றி சினிமாஸ், அதே போல கமலா சினிமாஸ்லாம் வந்து அவங்க வந்து அக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்டோம், இன்னைக்கு ஈவினிங்லேருந்து புக்கிங் ஓப்பன் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ அடுத்தது ஸ்ரீ பாலகிருஷ்ணா டாக்கீஸ், அவங்களும் அக்ரிமெண்ட் நாங்கள் சைன் பண்ணிட்டோம், நாங்களும் புக்கிங்ஸ் ஓப்பன் பண்ண போறோம்னு சொல்லிருக்காங்க. அதே போல ஏஜிஎஸ், மதுரையில் இருக்கக்கூடிய ஏஜிஎஸ் வந்து 10ஆம் தேதி காலையில நாங்கள் வந்து செலிப்ரேஷன்லாம் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட சேர்த்து புக்கிங்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிருக்காங்க. குரூப் மெம்பர்ஸுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா குரூப்பாக டோட்டலாக புக்கிங் பண்றதுக்கு இன்னிலேருந்து நீங்க டிக்கெட் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க அட்வான்ஸ் புக்கிங்க்கு. ஸோ அதில் அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, காலையில் 8:15லேருந்து அவங்க வந்து செலிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்றாங்க. 57 அடியில் பேனர் செலிப்ரேஷன், அதிரடி ட்ரம்ஸு, அப்புறமேட்டா அசத்தல் ஃப்ளாஷ் மொபைலு, சரவெடி கிராக்கர்ஸு, இன்ட்ரோசின் ஃப்ரீஸு, ஸ்பெஷல் மேஷப்பு, மெமரபிள் சர்டிஃபிகேட்ஸ்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் ரஜினி சாரோட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஷோக்கு அவங்க வந்து பிளான் பண்ணிருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னாக்கா இன்னிலேருந்து நீங்கள் டிக்கெட் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ சென்னை உட்பட ஒரு சில சிட்டிஸ் தமிழ்நாட்டில் இப்போ புக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒவ்வொரு திரையரங்கா வந்து ஆன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு திரையரங்கா ஓப்பன் ஆகிருக்கு. ஸோ உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க தேட்டர், நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தேட்டர் எப்போ ஓப்பன் ஆகுதுன்றதை கொஞ்சம் உடனே ஃபாலோ பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். இது முக்கியமான விஷயம் என்னன்னா, அடுத்தது இந்த ஒரு செலிப்ரேஷன்ல நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது சேஃபாக கொண்டாடுங்க. ஏன்னா சமீபத்தில் பெரிய பெரிய ஹீரோ படத்தோடைய செலிப்ரேஷன்ல நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப சேடான மூமெண்ட்டாக முடிஞ்சிருக்கு. அதனால செலிப்ரேட் பண்ணுங்க, அதே சமயம் சேஃபாக இருங்க. ஸோ பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ்.